என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு அதிசய செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கின்றதா? நம்மை தெய்வம் காக்கிறதா? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை நீ என் குழந்தை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த அம்மா உனக்கு இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை நான் இவர்கள் இரண்டு பேரையும் யாரென்று சொன்ன பிறகு நீ இவர்கள் எல்லோமே வணங்கி இருப்பாயானால் அதை பற்றி கவலையும் இல்லை. தொடர்ந்து அவர்களை என் பிள்ளை வணங்கிக் கொண்டே இரு. ஒருவேளை இத்தனை நாளும் இவர்களை கண்டுகொள்ள முடியாமல் இருந்தால் இவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கின்றது என்பதை மூலம் தெரிந்து கொள்ளலாம். இனியாவது அவர்களை வணங்கி தொடங்கு. என் பிள்ளையே, தெய்வம் உனக்கு உறுதுணையாக எப்போதும் உனக்கு காவலாக உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் துன்பத்தெல்லாம் உனக்கு தீர்வாக உடன் இருக்கின்றது. அவர்களை நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடக் கூடாது. உன்னை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. எது நடக்கிறது என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் மறந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உணராமல் எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டுதான் வாழ வேண்டுமா என்ற மனநிலை இருக்கும். என் பிள்ளை, இன்று இந்த வராகி அம்மா கொடுக்கின்ற வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டம் என்பதையும் புரிந்து கொண்டு ஒன்றல்ல இரண்டு தெய்வங்களின் துணையை நீ பெற்றிருக்கிறாய். இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவதாலும் பல பிரச்சனைகளில் இருந்து நீ தப்பித்து விடுகின்றாய் என்பதையும் மறந்து விடாதே. எத்தனை இன்னல்களில் இருந்தும் எத்தனை சோதனைகளில் இருந்தும் இவர்கள் உன்னை காப்பாற்றி கொண்டிருந்தார்கள் என்பதையும் நீ முதலில் மறந்துவிடக் கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இயங்கும் போது நிச்சயமாக தெய்வங்களை தேடி நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும். உன் கொய் உன் கையில் கொடுத்து விடத்தானே செய்கின்றது என்பதையும் எந்த ஒரு மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பது எப்போதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காதது என்று எந்த ஒரு காரியமும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. எல்லாவற்றையும் சரியாகவும் நேர்மையான எண்ணங்களோடும் நீ செய்து கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா? நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் உன்னிடத்தில் வந்து கொண்டு ஒப்படைக்காமல் போய்விடுமா? நிச்சயமாக இல்லை. என் பிள்ளையே, நீ நினைத்த விஷயங்களும் நினைத்த மாற்றங்களும் சரியான நேரத்தில் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் அன்பு குழந்தை, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை இன்று உனக்கு தர நினைக்கின்ற எந்த விஷயங்கள் இதற்கு மேலும் உனக்கு துன்பத்தை கொடுத்தாத வரை உன்னுடைய வாழ்க்கையிலே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பதை நினைவில் இருக்கட்டும். எண்ணற்ற துன்பங்களை எல்லாம் தாங்கி வந்த என் பிள்ளை, இதற்கு மேலும் இந்த நிலையை கடந்து போக இந்த தெய்வத்தின் துணை மிக பெரிய உதவி செய்யும் என்பதை நீ புரிந்து கொள். அம்மா தருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும். உன் நினைவில் எப்போதும் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கிறேன் என்றால் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நல்லது உனக்கு நடக்கும். நல்ல வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையும். எந்த நிலையில் இருந்தும் என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். நல்ல நேரத்தில் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தாயா? அதுபோல இனி இந்த இரண்டு தெய்வங்களின் துணை உனக்கு இருப்பதை இன்றே நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, இதை முதலாவதாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்த தெய்வமானது உன்னுடைய குல தெய்வம். இது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனால் சில பிள்ளைகள் தன்னுடைய குலதெய்வம் என்னவென்று தெரியாமல் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதுதானே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குலதெய்வம் எங்கிருக்கிறார்கள்? உன்னால் உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் குலதெய்வத்திற்கு உன்னை ஒருபோதும் தெரியாமல் இல்லை. எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து விடுவார்கள். நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பதை உணர்ந்து, எந்த நேரத்தில் உனக்கு என்ன தேவை என்பதையும் உணர்ந்து அத்தனை நன்மைகளையும் உனக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கான சந்தோஷமும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான சந்தர்ப்பமும் உன்னை தேடி வரும்போது இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் உன்னோடு இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்திலும் நான் நின்று உன் வாழ்க்கையை உனக்கு சரியாக செய்து தருவதையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மன மகிழ்ச்சியோடு எப்போதுமே உனக்கு நிச்சயமாக மிக பெரிய காவலாக நிற்கின்ற உன் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது என்பதையும் நீ இப்போதாவது என்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இது உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இரண்டாவது தெய்வம் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வம், இந்த கருப்பண்ண சாமி. என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமிதான் எனக்கு குலதெய்வம் என்கின்று சொல்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக இது மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி. அதே நேரத்தில் உன்னுடைய குலதெய்வம் வேறு யாராக இருந்தாலுமே உனக்கு இந்த கருப்பண்ண சாமியின் துணையும் இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல தெய்வம் நமக்கு எதையும் கொடுக்கவில்லையே என்று சில நேரங்களில் என் பிள்ளை புலம்பியும் போதெல்லாம் இத்தனை பாதுகாப்பான சூழ்நிலையில் நம்மை வைப்பது இந்த தெய்வம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நமக்கு நல்லது நடக்கவில்லையே என்று நினைக்கும் போது என் பிள்ளை உனக்கு நிச்சயம் இந்த கருப்பண்ண சாமி நல்லதை நடத்தி கொடுப்பார். உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களும் நிச்சயமாக மிக மகிழ்ச்சியாய் கொடுக்கும் என்பதையும் உண்மை. நினைத்தால் நடக்காது என்று எந்த ஒரு காரியமும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து விட்டால் முடியாதது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. நல்ல நேரத்தையும் நல்ல சூழ்நிலையும் உருவாக்கி இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை எப்போதுமே என் பிள்ளை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை காப்பாற்றும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உனக்கான மாற்றங்களை உன்னால் பெற முடியும் என்பதை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். எப்போதும் போல இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையான சந்தோஷம் உனக்கு இருக்கும் என்பதையும் அறிந்து கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த தெய்வங்களை எப்போதுமே வணங்க தொடங்கு. என் குழந்தையே, இவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் வெற்றி என்பது உனக்கு உறுதியாகும். எல்லா நேரத்திலும் என் பிள்ளைக்கு மனமகிழ்ச்சி கிடைக்கும். சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மன நிறைவோடு வாழத் தொடங்கு. உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வங்களும் சரி, நீ வணங்குகின்ற தெய்வங்களும் சரி, யாராக இருந்தாலும் உனக்கான நல்ல நேரத்தை அவர்கள் தந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதையும் மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வருவாய். உனக்கு இவர்களின் துணை இருந்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் உனக்கான நேரம் உன்னை நல்லபடியாக நடத்தும் என்பதை புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, நல்லதை நடத்தி கொடுக்க இந்த இரண்டு தெய்வங்களும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி சுற்றியும் வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இவர்களை வணங்கி உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து கொடுக்க போகின்றது என்பதை நீ முழு மனதோடு நம்பித்தானே இந்த தெய்வங்களை நீ வணங்குகின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எந்த தெய்வங்களை வணங்கினாலும் உனக்கு துணையாக இந்த அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணையாக இருந்து கொண்டு உனக்கு பல கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எல்லாம் தீர்த்து வைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்தவும் செய்வார்கள். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றுக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.